வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். இன்னைக்கு நம்ம சேனலில் பிரபல பத்திரிகை ஒன்றில் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்காக வைக்கப்பட்ட கேள்விகள் பற்றி பார்க்கலாம். இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்பதைப் போல் கூலி படத்துக்காக மட்டும்தானே உங்கள் குரல் ஓங்கி ஒலிக்கிறது, மற்றதையெல்லாம் ஏன் மறக்கிறது என உண்மையை உரக்கச் சொல்லும் தினமலர் நாளிதழ் நடுநிலையோடு அவியல் பக்கத்தில் ஏழரை கேள்விகளால் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு கடந்த காலத்தை சுட்டிக்காட்டி நிகழ்காலத்தில் கொஞ்சம் வறுத்தெடுத்துள்ளது. தனது புது பட ப்ரமோஷனுக்காக மட்டுமே ரஜினி மேடைக்கு வருகிறார், அல்லது அவர் வரும் மேடைகள் எல்லாம் பார்வையாளர்கள் விமர்சகர்களின் பார்வையில் புது பட ப்ரமோஷனாகவே மாறிவிடுகிறது. அப்போது மட்டும் ரசிகர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு நெருக்கமாகும் அவர் மற்றபடி எப்போதும் மக்களிடமிருந்து ஒதுங்கியேதான் இருக்கிறார் என்பதை கொஞ்சம் கவனித்தால் புரியும். ஆமாம், இயற்கை பேரிடரான கொரோனா காலத்தில் விட்டுவிடுவோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவரது அண்ணாத்த படம் வெளியீட்டிற்காக ரசிகர்களை சந்தித்தார். அடுத்து இரண்டு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடந்த ஜெயிலர் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் ரசிகர்களை சந்தித்தார். அந்த விழாவில் அந்த படம் உருவான தகவல்களை பற்றி பேசிய ரஜினி வழக்கம் போல் கழுகு காக்கா பற்றிய குட்டி கதையும் சொன்னார். அதைத் தொடர்ந்து குறைக்காத நியாயம் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இது ரெண்டுமே இல்லாத ஊருமே இல்லை, அதனால் நாம் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் என்று பஞ்ச் டயலாக் பேசி பரபரப்பை ஏற்படுத்தி ஜெயிலர் படத்திற்கான ப்ரமோஷனை பக்காவாக தொடங்கி வைத்தார். அதே இரண்டு ஆண்டு இடைவெளியில் அவர் நடித்து வரும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி படம் ரிலீஸ் ஆகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் சென்னையில் நடந்த வேல்பாரி நாவல் விழாவிலும் தன்னைத்தானே விமர்சனம் செய்து கொண்டு கூலி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை கவனம் ஈர்த்தார். இதையெல்லாம் கவனித்துதான் இன்றைய தினமலரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஜூலை பதினாலில் நடந்த பாட்ஷா பட வெள்ளி விழா மேடையில் தமிழகத்தில் வெடிகுண்டு கலாச்சாரம் பரவியுள்ளது என்றீர்களே, தற்போது தமிழகத்தில் பரவியுள்ள கலாச்சாரம் என்ன என்பதை கூலி பட மேடையில் அறிவிப்பீர்களா என ஏழரை கேள்விகளை முன்வைத்து சூப்பர் ஸ்டார் ரஜினி வறுத்தெடுக்கப்பட்டுள்ளார். தினமலர் கேட்பது உண்மைதானே? பட ப்ரமோஷனுக்காக மட்டுமே மேடைக்கு வரும் ரஜினி மற்றபடி மக்களிடம் இருந்து ஒதுங்கியே தானே இருக்கிறார். இதை அவரது சுயநலம் என்பதை தவிர வேறென்ன சொல்ல முடியும் என சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்புகின்றனர். இதை கண்டு ரஜினி ரசிகர்கள் பொங்குவார்கள், ஆனால் அதே வேகத்தில் அடங்கியும் போவார்கள். ஏனென்றால் கூலி படத்திற்கு பிறகு ஜெயிலர் டூக்கான அப்டேட்களை சமூக வலைதளங்களில் தேட வேண்டுமே. அதனால் ஊதுகிற சங்கை ஊதி வைப்போம், கேட்கிறவர்கள் காதில் கேட்கட்டும், ஊதுவது நம் கடமை. நன்றி, வணக்கம்.